சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், VILLUPURAM. இன்றைய தலைப்பு பாதங்களை பாதுகாப்போம். என்ன திடீர்னு முக்கியத்துவம் அதுக்குன்னா, பாதம் நமக்கு இதயத்திலிருந்து மிக தூரத்தில் இருக்குது. அப்போது இதயத்திலிருந்து ரத்தம் சப்ளை பண்ணும் பொழுது ரொம்ப தூரம் இருக்கிறதுனால அதுக்கு குறைவாக போகிறதுக்கு ஒரு வாய்ப்பும், திரும்ப பாதத்திலிருந்து கெட்ட ரத்தம் திரும்ப ரிட்டன் ஏறுறதுல தற்காலமாக பல சர்க்கரை நோயாளிகளுக்கு இது பெரிய சிரமங்களும், நார்மலாக எடை கூடுதலாக இருக்கிறவங்களுக்கும், நீண்ட நேரம் உக்காந்தி வேலை செய்கிறவங்களுக்கும் இப்போ இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போ நம்ம சிட்டிங் இந்த சேரில் உக்காந்தி வேலை செய்கிறோம் இல்லையா, இந்த முதல் எதிரி. நடக்க, உக்கார, நிற்க இந்த வேலை செய்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. நீண்ட நேரம் நின்று வேலை செய்கிறவங்க, ரொம்ப நேரம் உக்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. சரி, பாதத்தை மட்டுமா இதை பாதுகாக்கிறோம்? இல்லை இல்லை, பாதத்தை பாதுகாப்பதனால் இதயத்தை பாதுகாக்கிறோம். என்ன திடீர்னு பாதத்துக்கும் இதயத்துக்குன்னா, எல்லா கெட்ட கொழுப்புகளும் முதலில் சேகரிக்கப்படுவது அந்த கால் முட்டிக்கு கீழே இருக்கிற கால் பகுதியும் பாதத்துலேயும் தான். நமக்கு பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால ரத்தம் அங்கே தான் தேக்கமடைஞ்சி ஒரு அடி வண்டல் எப்படி தேங்குது நமக்கு தண்ணியில், அதுபோல் இந்த இரத்த குழாய்கள் வளைவதும் வெரிகோஸ் வெயின் ஏற்படுவதும் காலில் தான் முதல்ல ஏற்படுது. இதனால் பாதத்தை பாதுகாப்பது காலுக்கு மட்டுமல்ல, இதயத்துக்கும் நல்லது. சரி, இது எப்படி நிகழுதுன்றதை நம்ம சொல்லிட்டோம். முக்கியமானது பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்கிறது ஒரு பங்கு. நாம் நாலு கால் மிருகங்களுக்கு நாலு காலையும் அது தரையில் ஊனி இருக்குது, அதர்களுக்கு ஏற்படுறதில்லை. மனிதன் மட்டும்தான் ரெண்டு காலில் நிற்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு காலில் நிற்கும்போது நமக்கு உடம்புல அது பில்லர் மாதிரி, மெயின் பில்லர் மாதிரி. மெயின் பில்லரை நம்ம காலை பாதுகாக்கலைன்னா வயதான காலத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். இரத்த குழாய் மட்டுமல்ல, அது எலும்புகள் தேய்மானம் மூட்டில் ஏற்படுது, அது தனி. இந்த இரத்த குழாய்களுக்கு நாம் என்ன செய்யணும்? சரி, பாதிப்பது முதல்ல அந்த பகுதி தான். ஆனால் நாமளே நினச்சி பாருங்கள், நாம் கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் இதை பூமியை நோக்கியே தான் நம்ம வச்சுருக்கோம். இந்த கால் பாதத்தை நல்லா பாருங்கள், உக்காரும் பொழுது, நிற்கும்போது, நடக்கும்போது, ஈவன் படுக்கும்போது கூட நமக்கு தலையினை உயரமாக வைத்து தலையை உயர்த்தி வைக்கிறோம். தலையை உயர்த்தி வைக்கும்போது எது தாழ இருக்குது? கால் பாதம் தாழ இருக்குது. அப்போவும் அந்த காலுக்கு சப்ளை கீழ் நோக்கி தான் போகுது. ஏதாவது ஒரு பொசிஷனில் அந்த காலை நம்ம உயர்த்தி வச்சுருக்கோமா? வைக்கணும்.
இரவில் ஒரு 2 மணி நேரத்துக்காவது ஒரு 2 தலையணை உயரம் காலை உயரம் வைத்து படுக்க வேண்டாம். இதான் முக்கியமான அட்வைஸ். அந்த டைமில் தலைக்கு தலையணை வைக்கக்கூடாது, நீங்கள் அப்போ வாட்டம் கிடைக்காது. ஸோ குறைந்தபட்சம் 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது கட்டாயம். அதுவும் 60 வயசு மேலே சொல்லவே தேவையில்லை. 60 வயது மேலே இருக்கிறவங்களுக்கு இன்னொரு அட்வைஸ் இருக்குது. செருப்புகள் மென்மையான சாஃப்டான செருப்புகள் போடணும். நம்ம உடல் எடை அழுத்தப்படும் பொழுது செருப்பில் நம்மளுடைய பாதம் அழுத்தப்படும் போது முண்டு முண்டா முண்டு முண்டா இருக்கிற அந்த இரத்த குழாய்கள்லாம் அழுத்தப்பட்டு கண்ணி போய் நிறைய பேர் கால் ஆணி மாதிரி வந்திருக்கும். இந்த கால் ஆணி ஒன்றும் இல்லை, முரடு தான், கால் முரடு தான். ஒருவேளை சர்க்கரை நோய் உள்ளவங்களாக இருந்தால் அதெல்லாம் பேத்துக்கிட்டு குழிப்புண்ணே வரும். குழிப்புண் வர்றதுக்கு காரணமே என்னென்னா ஹார்டான செப்பல் போடுறது. நாம் என்ன செய்யணும், மென்மையான சாஃப்டான செப்பல் போடணும். இது 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சொல்கிறேன். 40 வயசு மேலே உள்ளவங்களுக்கு சைக்கிளிங் வந்து இந்த கால் பாதத்துக்கும் காலுக்கும் எவ்வளோ மிகச்சிறந்த பயிற்சி. அதை இழந்துட்டோம், மோட்டர் பைக்குனால் இழந்தோம். இப்போதைக்கு சைக்கிளிங் பெஸ்ட். இந்த காலில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை மேலே பம்ப் பண்ணி ஏற்றுறதுல சைக்கிளிங் பெஸ்ட். அடுத்து நீர்நிலைகள் இல்லாததுனால நம்ம நீச்சலை இழந்தோம். நீச்சல் பண்ணும்போது காலை தூக்கி தூக்கி நம்ம அடிக்கிறோம் இல்லையா, அதில் ரத்த சுற்றோட்டம் ஏறிடும் மேலே. அந்த நீச்சல் இப்போ இல்லாத சூழ்நிலை. நீச்சல் இருந்தால் பெஸ்ட். செகண்டு நமக்கு கண்டிப்பாக சைக்கிளிங். அடுத்தது செப்பலில் பாதுகாப்பு இருக்கணும். முக்கியமாக கால் பாதத்தை இரவில் பிடிச்சு விடணும். சொந்தமாக நம்ம கைகளாலேயே நம்ம கால்களை பாதத்தை பிடிச்சு விடலாம். ஆட்கள் இருந்ததுன்னா பாதத்தில் நம்ம பலவிதமாக பிடிக்கலாம். அதுக்காக போட்டு மசாஜ் பண்ணி கஷ்டப்படுத்தக்கூடாது. காலை பிடிச்சு விடணும். அதுவும் முக்கியமாக பாதத்தை பிடிச்சு விடணும். முக்கியமாக பார்த்துங்க, ஷாக்ஸ் போடுறதுலேயே ஒரு நல்ல டெக்னிக் இருக்குது. எப்படின்னா கால் பாதமே மறைக்காமல் கணுக்காலிலிருந்து மூட்டு வரைக்கும் இப்போ ஷாக்ஸ் விற்கிது. 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த ஷாக்ஸ் கட்டாயம். அப்படி இல்லைன்னா காலில் இருக்கிற ரத்த குழாய்கள்லாம் வளைவுகள் ஏற்படுறதும், கெட்ட கொழுப்புகள் காலில் இருக்கிற ரத்த குழாய்களில் படியறதும் மிகப்பெரிய அளவுக்கு இதயத்துக்கு அங்கே படிகிற கெட்ட கொழுப்பு தான் பிற்காலத்தில் ரத்த ஓட்டம் வழியாக மேலே ஏறி ஹார்ட்டில் அடைக்கிறதாக ரெக்கார்டு இருக்குது. ஸோ கால் பாதத்தில் இருக்கிற ரத்த குழாய்களில் கொழுப்புகளை படிய விடலைனாலே இதயத்துக்கு முக்கியமாக பாதிப்பே வர்றதில்லை. அப்புறம் முக்கியமானது என்னென்னா, நாம் செய்ய முடியாது என்னென்னா எடையை கட்டுப்படுத்தணும். உடல் எடை தான் முக்கியம். அந்த மாதிரி உடல் எடை இருக்கும்போது ரொம்ப நேரம் நின்னாலும் உக்காந்தாலும் இந்த கால் பாதத்தில் இருக்கிற ரத்த குழாய்கள் சுருண சுருணையாக ஏற்பட்டு கெட்ட கொழுப்புகளை தேக்கி வைக்குது. முக்கியமான இது என்னென்னா, அடிப்பாதத்தில் வர்ம புள்ளிகள் அதிகம். பாதத்தில் தான் உடம்புல இருக்கிற அதிக வர்மம்னா என்னென்னா நரம்புகளும் இரத்த குழாயும் சந்திக்கும் ஒரு சந்திப்பு. அதில் நீங்கள் பாதத்தில் விரல்களை வைத்து இப்படி நீங்கள் தீண்டும் பொழுது அது பாதத்திலிருந்து இரத்த ஓட்டம் மேலே ஏறிடும். ஸோ கால் பாதத்தை பாதுகாப்பதனால் நாம் இதயத்தையும் முக்கியமாக மூளையை கூட, கால் பாதத்தில் ஏற்படுற கழிவுகளும் கெட்ட கொழுப்புகளும் எங்கே ஏறும்? கொஞ்சம் கொஞ்சமாக வயது ஏற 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 மேல் நோக்கி நகர்ந்ததுன்னா முக்கியமான அவயங்களை போய் அடைச்சிரும். கண்டிப்பாக கால் பாதத்தை பாதுகாக்க வேண்டும்.